ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு குட்டி ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தோன்னா பசுபதி வந்து கார்த்தி வந்து காணாமல் போனதுக்கு கதிர் தான் காண காரணம் அப்படின்னு நேராக அதிகாரிங்க கிட்ட வந்து புகார் கொடுத்துடுறாங்க. அதிகாரிங்களும் இப்போ நம்ம கதிரை வந்து அவங்களோட கஸ்டடியில் வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஜானகி எப்படியாச்சும் நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கொண்டு அவங்களே அதிகாரிங்க கிட்ட வந்து சரணராகலான்னு முடிவெடுத்திருப்பாங்க. ஆனால் மாயா வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. இருந்தாலும் ஜானகிக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருந்துட்டுருக்கு. எப்படி இருந்தாலும் நாம தானே இப்படி பண்ணோம், ஆனால் இப்போ கதிர் நமக்காக உள்ளே போயிட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்ப குற்ற உணர்ச்சியிலேயே தவிச்சிட்டு இருக்காங்க ஜானகி. அது மட்டும் கிடையாது, இப்போ நம்ம ஜானகியோட நடவடிக்கை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து சந்தேகத்தை உண்டாக்குது. ஜானகி எப்பவும் தெளிவாக இருப்பான், ஆனால் இப்போ கொஞ்ச நேரத்தில் இருந்து இவளோட நடவடிக்கைகள் எல்லாமே வந்து ஒரு மார்க்கமாக இருக்கே அப்படின்னு நம்ம பத்மா, பார்வதி, ரமணி பாட்டி எல்லாருக்குமே வந்து சந்தேகமாக இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கதிரை பார்க்கறதுக்காக மாயா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தோன்னா போலீஸ் வந்து சொல்லிடுறாங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டில் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு. இதனால மாயா உடனே ஒரு லாயரை வந்து ரெடி பண்ணிடுறாங்க. அப்போ அந்த லாயர் என்ன சொல்கிறாங்கன்னா, டூ லேக்ஸ் கிட்ட வந்து கட்டினா மட்டும்தான் நம்ம எப்படியாச்சும் கதிரை ஜாமீனில் வெளியில் எடுக்க முடியும். அதே மாதிரி கார்த்திக் வந்து காணாமல் போனதுக்கும் கதிருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம மாயா பிடிச்ச லாயர் சொல்கிறாங்க. அப்போது மாயாவும் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா நம்ம மாயாவோட அப்பா கிஷோரே அவங்களோட கடன் அடைக்கிறதுக்கு இப்போ எயிட் லேக்ஸு கிட்ட தேவைப்படும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பணமே அவங்க கையில் இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போது நான் டூ லேக்ஸுக்கு எங்கே போகிறதுங்கிற மாதிரி மாயா வந்து தடுமாறுறாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் மட்டும் இது ரெடி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொன்னதும் உடனே மாயா விஷயத்தை வந்து ஜானகி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ ஜானகி என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஜானகி வந்து அவங்களோட நகை ஏதாச்சும் நம்ம மாயா கிட்ட கொடுத்து அடகு வைக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி மாயாவும் தனக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் நகை எடுத்து அடகு வைப்பாங்க. ஸோ இதனால ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க நம்ம ஜானகி. எல்லாமே தலைக்கெல்லாம் மாறிடுச்சே மாயா, பேசாமல் நானே உண்மையை ஒத்துக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் நம்ம மாயா வந்து சமாதானப்படுத்துவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நேராக நகையெல்லாம் வந்து அடகு வச்சு நம்ம மாயா வந்து கதிர் வந்து எப்படியாச்சும் வெளியில கொண்டு வந்துடுவாங்க. அப்போ பார்த்தோம்னா மாயா முகத்துல வந்து ஒரு பதட்டம் தெரியும் இல்லையா, அதை வச்சுக்கொண்டே கண்டிப்பா நம்ம கதிர் கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ ஒரு வேளை நம்ம மாயா வந்து கதிர்கிட்ட எல்லா உண்மைகளையும் சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா கதிரே வந்து ஜானகியை வந்து காப்பாத்துவாங்க. நானே சரண்டர் ஆயிடுறேன் அத்தை, எக்காரணத்தை கொண்டு நீங்க இந்த உண்மையை வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு. அந்த வகையில பார்த்து நம்ம கதிர் வந்து நேராக ஜானகி கிட்டேயும் மாயா கிட்டேயும் கேட்பாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு. உடனே மாயா வந்து நம்ம கார்த்திக் பற்றிய உண்மைகளை நம்ம கதிர்கிட்ட வந்து உடைக்கலாம். அப்படி உடைச்சா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை ஏன் அத்தை முன்கூட்டியே என்கிட்ட சொல்லலாம் அப்படி நீங்கள் சொல்லியிருக்க, நானே போலீஸ்கிட்ட கார்த்திக் காணாமல் போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லியிருப்பல அப்படின்னு போது ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நீ தப்பு பண்ணாத, நீ எதுக்கு இப்படி தேவையில்லாமல் போய் சொல்லி சரண்டர் ஆகணும், கண்டிப்பாக உன்னை நாங்கள் வெளியில் எடுப்போம், நீ எதை பற்றி யோசிக்காதேங்கிற மாதிரி தான் மாயாவும் ஜானகியும் அந்த இடத்துல ஆறுதல் சொல்லுவாங்க. ஆமாத்த, அவன் இல்லாமல் போனது நம்ம ஊருக்கே நல்லது, ஒரு கெட்டவன் போனால் பர ஒரு நல்லவன் போனால் பரவாயில்ல, ஆனால் இருக்கக்கூடாதவனா அதை கடவுளே தான் இல்லாமல் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எதையும் யோசிக்காதீங்கிற மாதிரி தான் கதிர் வந்து அந்த இடத்துல ஜானகிக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா லிங்கம் வந்து எப்படியும் வந்து எஸ்கேப் ஆயிடுவா ஆயிருப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே வந்து பசுபதியும் நம்ம புவனேஸ்வரியும் வந்து அவங்க ஒரு பக்கம் மிகப்பெரிய குழப்பத்துல இருந்துட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பசுபதி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சந்தேகமாவே இருக்கும், எங்க போறதா இருந்தாலும் அவன் நமக்கு சொல்லிட்டே தான் போவான் அப்படின்னு. உடனே நம்ம பசுபதிக்கு பசுபதி என்ன பண்ணலான்னா நம்ம கார்த்திக்கிட்ட தான் வந்து ஃபோன் இருக்கு இல்லையா, அந்த ஃபோன் நம்பரை வந்து ட்ரேஸ் பண்ணி கார்த்திக்கை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்படி மட்டும் முயற்சி பண்ணா அவ்வளோதான், மாயா வந்து நல்லா வசமா வந்து சிக்கிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மாயா வந்து சிக்கிக்க இல்லைன்னு சொன்னாலும் மாயா வீட்டில தான் வந்து லொக்கேஷன் காட்டும். ஏன்னா நம்ம கார்த்திக்கோட ஃபோனை வந்து மாயா அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு லாக்கர்ல தான் மறைச்சி வச்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா மாட்டலைன்னாலும் இப்போ நம்ம மாயா ஃபோன் மாயா வந்து கார்த்திக்கோட ஃபோனை வந்து ஒரு லாக்கர்ல மறைச்சி வச்சிருக்காங்க இல்லையா. ஒரு வேளை தப்பு தவறி தப்பி தவறி நம்ம தனா வந்து பார்க்கணும். ஸோ கண்டிப்பா தனா வந்து பார்த்தே ஆகணும். ஏன்னா அப்படி மட்டும் தனா வந்து சாதாரணமா அந்த லாக்கர் வந்து திறக்கும் போதோ நம்ம கார்த்தியோட ஃபோனை பார்த்ததும் இது கார்த்திக் சாரோட ஃபோன் மாதிரி இருக்கே அப்படின்னுட்டு உடனே ஃபோனை எடுத்து பார்ப்பாங்க. இது எப்படிடா இங்கே வந்துச்சு அப்படின்னு. அப்படியே கேலரி அப்படின்னு போகும்போது தம் நம்ம தனாவோட வீடியோ இருக்கும் இல்லையா, சம்டைம் நம்ம மாயா வந்து டிலீட் பண்ண விடாம தடுத்திருப்பாங்க கார்த்திக். இருந்தாலும் நம்ம மாயா வந்து டிலீட் பண்ணாமலே விட்டுருக்கலாம். ஏன்னா கார்த்திக்கோட லொக் வேற தெரியாது. இந்த பக்கம் நம்ம தனாவுக்கு கார்த்திக்கோட லொக் தெரியும். ஸோ அப்படி அந்த வாய்ப்பு இருந்து ஒரு வேளை தனா அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக தப்பான முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு அநேகமாக. அதே மாதிரி மாயாவை வந்து புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு, மாயா வந்து நமக்காகத்தான் இப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்கா அப்படின்னு.
அது மட்டும் இல்லாமல் நம்ம தனா வந்து எதுவும் முடிவெடுக்க மாட்டாங்க. ஏன்னா நான் எதுவும் பண்ண மாட்டேன் இனிமேல் அப்படின்னு தான் ஜானகிக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதனால இந்த ஒரு விஷயத்தால நம்ம கதிர் மாயா ரெண்டு பேர்கிட்டே இருந்து உண்மையை எடுத்துப்பாங்க. ஸோ நம்மளுக்காகத்தான் இவங்க இவ்வளோ பெரிய தியாகமும் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளும் பட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம தனா வந்து மாயா கதிர் ரெண்டு பேரையும் பற்றி உண்மையை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் அநேகமாக வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ ரகுராம் வேற ரொம்பவே அமைதியாகவே போயிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிடவும் மாட்டேங்கிறாங்க. இது எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னே தெரியல. ஏன்னா யார் விஷயத்துலையும் தலையிடவே மாட்டேங்கிறாங்க. தனா வந்து நம்ம ரகுராமோட பொண்ணு தானே. அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ தன்னோட பொண்ணு வாழ்க்கை தானே கெட்டு போகும். கதிர் வந்து ஸ்டேஷன் போனாங்கன்னா அப்போ கூட நீங்கள் சட்டப்படி என்ன நினைக்கிறீங்களோ அதையே செஞ்சிடுங்க அப்படின்னு தான் கதிர் வந்து அதிகாரிங்க கூட அனுப்பி வச்சிருப்பாங்க. அப்போ கூட நம்ம கதிருக்காக சப்போர்ட் பண்ணி பேசிருக்கவே மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரகுராம் வந்து கதிர் மாயா ரெண்டு பேர் மேலேயும் எந்த தப்பும் இல்லைங்கிற விஷயத்த நல்லபடியாக புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த வீடியோ விஷயம் மட்டும் வெளியில் வந்தால் கண்டிப்பாக ரகுராம் தனா ரெண்டு பேரும் தாங்க மாட்டாங்க. இதில் வந்து ரொம்ப காயப்பட போகிறது தனா தான். ஏன்னா ரகுராம் வந்து தனா மேலே தான் நூற்றுக்கு நூறு வீதம் நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஸோ தனா இப்படி ஒரு வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா, அதாவது நம்ம கார்த்திகை வந்து காதலிச்ச விஷயம் தெரிய வரும் இல்லையா? ஸோ இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சா ரகுராமுக்கு வந்து எதுவும் நடக்க வா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கண்டிப்பாக தனா மூஞ்சிலேயே முழிக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் ஜானகி வந்து எப்படி தலை மொழிகினாங்களோ அதே மாதிரி தான் நம்ம தனாவை வந்து தலை முழுகிறதுக்கும் அநேகமாக வாய்ப்பு இருக்குங்க. எப்படியோ நம்ம கதிர் மாயா இவங்க ரெண்டு பேரையும் பற்றிய உண்மை வந்து எப்படியாச்சும் ரகுராமுக்கு தெரிய வரணும். முக்கியமாக நம்ம மாயா வந்து ஒரு வேளை கார்த்திக் ஃபோன்லேருந்து வீடியோ டிலீட் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் அந்த ஃபோனை வந்து தப்பி தவறி நம்ம தனாவோ இல்லை வீட்டில் இருக்கிற வேறு யாருமோ பார்த்தா இது யார் ஃபோன் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா இந்த வீட்டில் வந்து தான் ஃபோன் யாருமே யூஸ் பண்ணுற இல்லை நம்ம மாயாவை தவிர. அப்படி இருக்கும்போது இந்த ஃபோனை வந்து சுட்டி முட்டி கண்டுபிடிச்சிடுவாங்க, இது கார்த்திக்கோட ஃபோன் தான் அப்படின்னு. ஸோ இந்த ஃபோனாலே நம்ம மாயா மாட்டிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால மாயா வந்து இப்போதைக்கு அந்த ஃபோனை அவங்க வீட்டில் வச்சுக்காம விடுறது தான் அவங்களுக்கு பாதுகாப்பு. நம்ம ஜானகியும் மாட்டிப்பட மாட்டாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே தனாவுக்காகச்சும் நம்ம கார்த்திக்கோட கெட்ட குணங்கள் உண்மைகள் வந்து தெரியணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.